நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
தர்பூசணி இருக்கு இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். தர்பூசணி பழம் பத்தி எல்லாருக்குமே ஒரு நிறைய விஷயங்கள் தெரியும் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதிகமான விஷயங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தர்பூசணி என்ன, அந்த உள்ள இருக்கக்கூடிய சாரா இருக்கக்கூடியது ஒரு ஜூஸுக்கு தானே அது வந்து நம்ம குடிக்கிறோம், அதுல என்ன சத்து இருக்க போகுது அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருந்தவங்க பல ஆய்வுகளுடைய முடிவு கேட்டதுக்கு அப்புறம் ஐ ஜாலி, இதுல இவ்வளோ பார்த்தீங்கன்னா சத்துக்கள்லாம் இருக்கா, சாப்பிட்றதுக்கு ரொம்ப அழகா டேஸ்டா இருக்கும், கிடைக்கிறது ரொம்ப மலிவான விலையிலே கிடைக்குது, இதுல இவ்வளவு பயன் இருக்கா அப்படின்னு ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருந்தாங்களாம். அதுவும் இன்ப ஆச்சரியம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட தர்பூசணி வந்து எதை வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையாக கொண்டது, எந்த நாட்டை வந்து பூர்வீகமாக கொண்டது அப்படின்றத பார்த்தலாம். ஆப்பிரிக்காவை வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி பூர்வீகமாக கொண்டது. தர்பூசணி அப்படின்றத சொல்லுவோம், வாட்டர் மில்லன் அப்படின்னு கூட சொல்லுவோம் இல்லையா, அதே தான். இந்த தர்பூசணி பழத்தை பார்த்தீங்கன்னா வத்தக பழம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். சில பேர் பார்த்தீங்கன்னா கோசப்பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம். இதனுடைய வெளிப்புற பகுதி பச்சை கலர்ல இருக்கும், மஞ்சள் கலர்ல இருக்கும், சில வெளியில பார்த்தீங்கன்னா வெள்ளையா கூட இருக்குமா. அதனுடைய உட்புறத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நல்லா சதைப்பற்று மிக்கக்கூடிய சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடியது. நல்லா பழுத்துருச்சுன்னா சிகப்பா இருக்கும், பழுக்கல அப்படின்னா சில நேரங்களில் பச்சையா கூட காணப்படும். கோடை காலம் வந்துச்சுனாலே தர்பூசணியை தான் வந்து எல்லாருடைய மனசும் தேடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாகத்தை தணிக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டது அப்படின்னு கூட சொல்லலாம் தர்பூசணியை. சாலை ஓரங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். இதுல இந்த மாதிரி சம்மர் டைமிங்லாம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இருக்கும். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதை குடிக்காம யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. சின்ன வயசுல இருந்து சரி யாராவது சாப்பிடாமலும் இருந்திருக்க மாட்டாங்க, அந்த ஜூஸை குடிக்காமலும் இருந்திருக்க மாட்டாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இதை பத்தி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பல ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு அதனுடைய ரிசல்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுலதான் தெரிஞ்சிருக்கு இப்படிப்பட்ட தர்பூசணியில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நலன்கள் இருக்கு அப்படின்னு. இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடியது தர்பூசணியில இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பசலைக்கீரைக்கு அவ்வளோ இரும்பு சத்து இருக்கு, நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரைக்கு ஈக்குவலா தர்பூசணிலையும் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமா இருக்கு. இந்த தர்பூசணியில விட்டமின் சி மற்றும் ஏவும் அதிகமா இருக்கு. அது மட்டும் கிடையாது, விட்டமின் B6 அப்படின்னு சொல்லக்கூடியதும் B1 ரெண்டுமே அதிகமா இருக்கு. B6உம் B1உம் கொஞ்சம் ரேரானது அப்படின்னு கூட சொல்லலாம். சாப்பாட்டுல நம்ம வந்து உட்கொள்ளக்கூடியது கொஞ்சம் வந்து அதனுடைய அளவுகள் வந்து கம்மி. ஸோ அதனால நம்ம அதிகமா வந்து தர்பூசணியை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மளிகை முதல் நிகழ்ச்சியில தர்பூசணியை பத்தி நம்ம இப்ப பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த தர்பூசணியில ஏகப்பட்ட விட்டமின்ஸ்லாம் நிறைய இருக்கு அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணியாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல விட்டமின்ஸ் மட்டும்தானா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. மேக்னீசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாது உப்புகளும் சரி, பொட்டாசியமும் சரி, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறைய இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த பொட்டாசியம் குறைபாடு இருக்கக்கூடியவங்க, மேக்னீசியம் குறைபாடு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து தர்பூசணியை வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், உட்கொள்ளலாம் அப்படின்றத சொல்லிட்டு மோஸ்ட்லி நம்மலாம் என்ன பண்ணுவோம், தர்பூசணியில வந்து சிகப்பு கலர்ல, அதாவது சதைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் தான் நம்ம சாப்பிடுவோம். மேலாப்புல இருக்கக்கூடிய வெண்மை பகுதியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுறோம். ஆனா மருத்துவர்களுடைய ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த வெண்மை பகுதியில தான் நிறைய சத்துக்கள் இருக்கு. இப்படி நாங்க சொல்றோம் இல்லையா, இவ்வளவு சத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்னு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த வெண்மை பகுதியில தான் இருக்கு. அந்த சிகப்பு பகுதியில அதிக அளவு இல்லை, கம்மியா தான் இருக்கு. ஆனா வெண்மை பகுதியில தான் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணுவீங்க, தர்பூசணியை சாப்பிடும்போது சிகப்பா இருக்கிறது டேஸ்ட்டுக்காக நம்ம சாப்பிடலாம், சத்துக்காக அந்த ஒயிட்டா இருக்குல்ல அதை சாப்பிடலாம். சரியா, ரெண்டையுமே சாப்பிட்டு முடிச்சிருவோம். கடைசியா அந்த வெளியில இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடிய வெளிப்புற தோலை மட்டும் கடைசியா மிச்சமா தூக்கி போடுவோம். அதுவும் பாவம், இல்லைன்னா நம்ம அதையும் சாப்பிட்டு முடிச்சிருவோம். சரியா, சரி, ஓகேங்க. இப்படிப்பட்ட அந்த தர்பூசணியில பாத்தீங்கன்னா ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.